வணக்கம், நான் டாக்டர் மாதவி பைஷ். இன்று நான் உங்களுடன் விவாதிக்கப் போகிறேன் குளிர்காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்னென்ன என்பதை. அவை உங்களுக்கு சொராயசிஸில் நிவாரணம் தரும். குளிர்காலத்தில் சொராயசிஸ் பெரும்பாலும் அதிகரிக்கிறது. தோலில் உலர்ச்சி, குளிரான காலநிலையால் ஈரப்பதத்தின் குறைவு மற்றும் குறைந்த சூரிய ஒளி ஆகியவை காரணமாகும். இன்று நான் உங்களுக்கு சொல்வது உங்கள் வீட்டிலேயே கிடைக்கும் 5 பாதுகாப்பான மற்றும் இயற்கையான முறைகள் பற்றி. அவற்றை பயன்படுத்தி உடனடியாக உங்களுக்கு தேவையான சிகிச்சையை மேற்கொள்ளலாம். இதனால் உங்களுக்கு சொராயசிஸில் நிவாரணம் கிடைக்கும். இந்த அனைத்து முறைகளும் உங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காகவே, சிகிச்சை அளிப்பதற்காக அல்ல. இந்த அனைத்து முறைகளும் உங்கள் சொராயசிஸின் அறிகுறிகளில் நிவாரணம் அளிக்கக்கூடும். ஆனால் முழுமையான சிகிச்சைக்காக நீங்கள் ஹோமியோபதி சிகிச்சையை அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது உங்கள் சொராயசிஸை அடிப்படையில் இருந்து நீக்கும். குளிர்காலத்தில் சொராயசிஸுக்கு உடனடி நிவாரணம் பெறுவதற்காக நான் உங்களுக்கு 5 முறைகள் சொல்லப் போகிறேன். முதலாவது தேங்காய் எண்ணெய். இது தோலை ஆழமாக ஈரப்பதமாக்கும் மற்றும் தலைச்சருமம் மற்றும் உடல் இரண்டிலும் பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெயை லேசாக சூடாக்கி தினமும் இரவு பயன்படுத்துங்கள். உங்களுக்கு அரிப்பு, சிவப்பு, தோல் வெடிப்பு போன்ற அனைத்து அறிகுறிகளிலும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். நீங்கள் ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இதுக்கு குளிர்ச்சி தரும் விளைவு உள்ளது. உங்கள் உடலில் வீக்கம் இருந்தால் மற்றும் உங்கள் பிளாஸ்கள் மிகவும் சிவப்பாக இருந்தால், அதோடு உங்கள் பிளாஸ்களை தொடும்போது சற்று சூடான உணர்வு இருந்தால் நீங்கள் ஆலோவேரா ஜெல் பயன்படுத்தலாம். இதை 2 முதல் 3 முறை பயன்படுத்தி 10 முதல் 15 நிமிடங்கள் வரை வைத்திருக்கவும். நீங்கள் கடுகு எண்ணெயில் கற்பூரம் கலந்து பயன்படுத்தலாம். நீங்கள் கடுகு எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெயிலும் கற்பூரம் கலந்து உங்கள் தோலில் பயன்படுத்தலாம். கடுகு எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் இரண்டும் தோலில் உலர்ச்சி நீக்கி உங்கள் தோலை ஆழமாக ஈரப்பதமாக்கும். கற்பூரம் அரிப்பு குறைக்கும். இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு கப் கடுகு எண்ணெயில் அல்லது ஒரு கப் தேங்காய் எண்ணெயில் ஒரு சிறிய கற்பூரம் போடவும். தோலில் மெதுவாக மசாஜ் செய்யவும். உடனே உங்களுக்கு அமைதியான உணர்வு ஏற்படும். என்றால் எரிச்சல் ஏற்படுமானால் அதை மீண்டும் பயன்படுத்த வேண்டாம் மற்றும் உங்கள் தோலை உடனே குளிர்ந்த நீரால் கழுவவும். இப்போது நான் ஓட்மீல் குழியை பரிந்துரைக்கிறேன். இது உங்கள் சொரியாசிஸுக்கு மிகவும் விரைவாக நிவாரணம் தரும் முறைகளில் ஒன்றாகும். இதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பார்க்கலாம். ஒரு கப் ஓட்ஸை அரைத்து அதை வெந்நீரில் போடவும். 15 முதல் 20 நிமிடங்கள் ஊற விடவும். இதனால் அரிப்பு, எரிச்சல் மற்றும் வலி மிகவும் குறையும். நீங்கள் லேசான வெயிலில் இருக்க வேண்டும். காலை 5 முதல் 10 நிமிடங்கள் வெயிலில் இருப்பது உங்களுக்கு மிகவும் அவசியம்.
இதனால் உங்கள் உடலில் வைட்டமின் டி உற்பத்தி நடைபெறும் மற்றும் சொரியாசிஸின் அறிகுறிகள் அதிகரிக்காது. இதனால் உங்கள் தோலில் உள்ள அழற்சி குறையும், வீக்கம் குறையும் மற்றும் குணமடையும் வேகம் அதிகரிக்கும். இப்போது நான் உங்களுக்கு ஒரு போனஸ் குறிப்பை சொல்றேன். இது நம்முடைய ஆறாவது குறிப்பு, அதாவது எண்ணெய் மசாஜ். சுத்தமான தேசிகி தோல் பாதுகாப்பை மீண்டும் உருவாக்குகிறது. இரவில் கொஞ்சம் நெய் தடவுங்கள். உங்கள் உலர்ச்சி உடனே குறையும் மற்றும் உங்கள் சொரியாசிஸ் ஒருபோதும் அதிகரிக்காது. இப்போது நான் உங்களுடன் பகிர விரும்புகிறேன், குளிர்காலத்தில் நீங்கள் எந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை. சூடான நீரில் மீண்டும் மீண்டும் குளிக்க வேண்டாம். சோப்பை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். முடித்தோலை உரிக்க வேண்டாம். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது சொரியாசிஸ் போன்ற நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் முழுமையான சிகிச்சைக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏற்கனவே குணமடைந்த எங்கள் நோயாளிகளின் வீடியோக்களை பார்க்க விரும்பினால் இந்த ஐ பட்டனை கிளிக் செய்யலாம். நன்றி.